பெரிய பபிள் பிரச்சனை. ஒரு காலத்தில் எம்மா என்ற ஒரு சிறுமி இருந்தாள். அவளுக்கு பபிள் ஊதுவதை மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் அவள் பூங்காவில் ஒரு மாய போன்ற பபிள் சோப்பு பாட்டிலை கண்டாள். அதில் சூப்பர் பபிள்ஸ், கவனமாக ஊதுங்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிறது என்று எண்ணிய எம்மா உடனே அதை முயற்சி செய்தாள். அவள் குச்சியை சோப்பில் நனைத்து முழு திறனுடன் ஊதினாள். திடீரென ஒரு பெரிய பபிள் உருவாகத் தொடங்கியது. அது வளர்ந்து கொண்டே இருந்தது. மேலும் வளர்ந்தது. மிகப் பெரியதாக வளர்ந்தது. அந்த பபிள் எம்மாவை நிலத்திலிருந்து தூக்கிக் கொண்டது. அடையோ, உதவி என்று அவள் அழைத்தாள். பபிள் அவளை வானத்தில் உயர்த்திக் கொண்டு செல்லும்போது அங்கே இருந்து அவள் முழு பூங்காவையும் விளையாட்டு இடத்தையும் தன் வீட்டையும் பார்க்க முடிந்தது. அவள் இன்னும் உயரம் செல்லும்போது பறவைகளின் கூட்டம் பறந்து அவளை வியப்புடன் பார்த்தன. அருமையான பபிள் என்று ஒரு பறவை குரல் கொடுத்தது. நன்றி, ஆனால் நான் கீழே எப்படி இறங்கிறது என்று எம்மா பதற்றமாக கேட்டாள். பப்ளை உடைக்கவும் என்று பறவை சொன்னது. அதை நினைக்கவே இல்ல என்று எம்மா கூறினாள். அவள் பப்ளை தொட்டு பார்க்க முயன்றாள். ஆனால் அது மிகவும் வழுக்கலாக இருந்தது. அவளால் பிடிக்க முடியவில்லை. அதே நேரத்தில் ஒரு பலமான காற்று அவளை காற்றோட்டம் போல் ஒரு மரத்தின் பக்கம் தள்ளிவிட்டது. பபிள் மெதுவாக ஒரு கிளையை தட்டியது. போம்! எம்மா மென்மையான இலைகளின் குவியலில் சுருண்டு விழுந்தாள். அவள் எழுந்து உடம்பை துடைத்துக் கொண்டாள். இது வாழ்க்கையிலேயே மிக பித்து பிடித்த பபிள் பயணம். அந்த நெகிழ்ச்சி நிகழ்விற்குப் பிறகு எம்மா எப்போதும் சின்ன பபிள்களையே ஊதினாள். மறுபடியும் வானத்தில் பறக்கும் சாகசத்துக்கு அவள் இன்னும் தயாராகவில்லை.